லக்ஷ்மி அக்கா, காணிக்கா அக்கா, ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. ஹலோ சொல்லுங்கள்.
ஹலோ, கீரை
ஆ, என்ன பண்ண போகிறீங்க?
கீரை கிள்ள போகிறோம்.
பறிக்க போகிறோம்.
என்ன கீரை?
பசலைக்கீரை.
ஆமாம், சிலோன் பசலைக்கீரை. இது தன்னால் மழை விழுந்துன்னா வரும், தானே வரும், எந்த உரமும் கிடையாது, இயற்கையாகவே வரக்கூடியது.
ஆமாம்.
எங்களுடைய ஒரு தோட்டத்தில் அதை பறிக்கிறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம எதையுமே பண்ணுறதில்ல, தானாக இயற்கையாக வர்றதை எடுத்து கொடுக்குறோம் உங்களுக்கு. எடுங்க அக்கா ரெண்டு பேரும்.
முள்ளு சந்து உள்ள இருக்குது கீரை. முள்ளு சந்து.
அங்கேயும் இருக்குதா? முள்ளு சந்துலேயும் இருக்கா? எடுங்க எடுங்க, எங்கே இருக்கோ எல்லாத்தையும் எடுங்க. இன்னும் நிறைய குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு, நாங்கள்லாம் பார்த்துட்டு வந்தேன். அங்கே கூட ரெண்டு கொத்து இருக்குது, அதை பறிச்சிடணும். அங்கே அந்த இதுக்கிட்ட இருக்கு இல்லையா, நம்மளுடைய வில்வ மரத்துக்கு போகிற வழியில். கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா, கொழு கொழுன்னு இருந்ததுன்னா பூச்சிக்கு கண்ணு பொறுக்காது. ஐயோ அழகாக இருக்குடி, அதை போய் சாப்பிட்ருவோமேன்னு சாப்பிட்ருவோம். அதனால எடுத்துடணும் முன்னாடியே.
மேடம், அவங்கெல்லாம் கீரை வேணுமான்னு கேளுங்க. அந்த பா அந்த அக்காவை கேட்டிங்களா?
இந்த கீரையை வந்து சமையல் பண்ணுறது எப்படி, இதை ப்ரிசர்வ் பண்ணுறது எப்படி, இது வந்து ஒன்றும் கெட்டு போகாது. நிறைய குளோரோஃபில் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு கீரை. இந்த பாலக்கீரையும் இதுவும் கொஞ்சம் ஈக்குவலண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு மரு மருத்துவத்துக்காக ஒருத்தங்களுக்கு கொடுத்தோம், அவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வந்திருந்தது, பாலக்கீரை சாப்பிட சொன்னாங்க. அந்த சீசனில் பாலக்கீரை கிடைக்கல, அப்போ அதுக்கு பதில் நம்ம இதை கொடுத்தோம். இது செமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதனோட ரிசல்ட்டு செமையாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் வைஸ் வந்து கீரை செமையாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து மருத்துவ குணமும் வாய்ந்து அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கின் டிசீஸ் சரியாச்சுன்னு சொன்னாங்க. அதனால அந்த சொரியாசிஸுங்கிற ஸ்கின் டிசீஸ்க்கு அவங்க வந்து பாலக்கீரையை வந்து அந்த ஜூஸ் பண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக இதை வந்து நாங்கள் இங்கேருந்து நுங்கம்பாக்கம் இதுக்காக ஒரு ஆள் போட்டு சுண்டைக்காய் காலனா சுமகூலி எட்டனாங்கிற மாதிரி நாங்கள் அனுப்பிச்சி வச்சோம். காணிக்காக்கா ஒரு கட்டு பறிச்சிட்டாங்க. இதோ இங்கே பறிச்சிட்டாங்க பாருங்கள். கட்டு ஆகிக்கிட்டே இருக்குது. எத்தனை கட்டு வந்திருக்குது?
அஞ்சாவது ஆறாவது.
ஆறாவது கட்டு. யார் யாருக்கு வேணுமோ ஃபோன் பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன் கீரையை. பாய்.